அதிகமா ஒரு விஷயம் சொல்லிட்டே இருக்காங்க. eachini அப்படின்றது வந்து ஒரு பெண், ஒரு பெண்ணோட உருவம் தான் eachini அப்படின்றப்ப கல்யாணம் ஆகாத ஆண்கள் இருக்க வீட்டுல வந்து eachini வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா. ம். ம்.
சோ இது உண்மையா சாமி? ம்.
இது வாங்கிட்டு போய் வேற ஆளு மேல சேவனை பண்ணணும், மாந்திரிகம் பண்ணணும்னா முதல் இவரு போயிடுவாங்க.
ம். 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 ஓகே.
புரியுதாம்மா?
ம். ம்.
நல்லது செய்யணும், இது வச்சுக்கிட்டு பணம் வர வச்சுக்கணும், இது வச்சுட்டு மனசாந்தி இருக்கணும், இது வச்சுக்கிட்டு சரியா நிறையா வேலைங்கள் பண்ணு வச்சுக்கணும்னா இது தாராளமாக நான் கொடுப்பேன்.
ம். ம்.
ஆமாம்,
இப்ப இந்த எச்சினிய வந்து நாங்க எப்படி வழிபடுறது? சோ இப்ப இத வாங்கி வீட்ல வைக்கலாமா? வீட்ல வச்சு இப்ப பூஜை பண்ணலாமா? சோ இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு. சோ அது எல்லாத்துக்கும் ஆன்சரா என்ன இருக்கும்?
இது வந்து சும்மா நான் சொல்கிறேன், ஆனால் கண்ணால் பார்க்கும்போது அவங்க அனுபவிக்கும் போது அது வந்து சாதாரணமான ப்ராப்ளமே இல்லை.
ம். ம். ம்.
இந்த மாதிரி eachini வந்து பிரயோகம் பண்ணிக்கிட்டு வேற ஆளுக்கு செஞ்சுட்டு அவங்க நம்ம இடத்துக்கு வந்துட்டு, சுவாமி நம்ம பையன் வந்து மென்டல் ஆகிட்டா, வீட்டில் புருஷன் பொண்ணோட ப்ராப்ளம், பணம் நிற்கிறது இல்லை, வேலை போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு சுவாமியானு இந்த எச்சினியினால் யார் பாதிக்கப்பட்டாங்களோ, யார் இருக்கிறாங்களோ நிறைய பேர் வந்துட்டு எங்கள் கிட்ட வந்துட்டு, புரியுதம்மா, இந்த மாதிரி பிரச்சனை சொன்னால் அதுக்கு நான் என்ன பரிகாரம் பண்ணணுமோ எல்லாமே பார்த்துட்டு அதுக்கு எல்லாமே நான் பரிகாரம் பண்ணால் எல்லாமே சந்தோஷமாக திருப்தியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க.
ம். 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 ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். இன்டர்நெட்ல அதிகமா பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் eachini. சோ அது பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அதுல இருக்க சந்தேகங்களை கேட்டு அறிஞ்சுக்கிறதுக்காகவும் நம்ம நிகழ்ச்சியில யார் வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயப்பராஜ் அவர்கள் தான். வணக்கம் சாமி.
ஓம் நம சிவாய. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாய சர்வவிக்னோபசாந்தயே அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்ஷம் அநேகதந்த பக்தானாபம் அநேகதந்த உபாஸ்மய. ஜெய போல கணேஷ் மகாராஜ் ஜெய். குரு பிரம்ம குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருதேவ நமோ நமః. ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தர ராமக மூகாம்பிக சாமுண்டேஸ்வரி தேவி லோகமாத லோகல்ன பரமேஸ்வரி விஸ்வராசக்தி பராசக்தி கஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசார சர்வேஸ்வர சர்வமங்கலதானி சர்வகாரிய பிராப்தி. ஓம் நம சிவாய. சொல்லுங்கம்மா.
சாமி, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இப்ப நிறைய இடங்கள்ல பேசப்படுற விஷயம் வந்து eachini தான்.
ம். ஆமாம்.
ஸோ எச்சினியை பத்தி அதோட பலன்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதிகமா ஒரு விஷயம் சொல்லிட்டே இருக்காங்க.
ம்.
eachini அப்படின்றது வந்து ஒரு பெண், ஒரு பெண்ணோட உருவம் தான் eachini அப்படின்றப்ப கல்யாணம் ஆகாத ஆண்கள் இருக்க வீட்டுல வந்து eachini வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம். ம். ம்.
சோ இது உண்மையா சாமி?
அம்மா, eachini வந்து தெய்வ சக்தி போல அது ஒரு சக்தி.
ம்.
புரியுதம்மா? நம்ம என்ன தெய்வத்துக்கு வழங்க போகிறோம் అనేది எல்லாத்துக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
ஏதோ சும்மா தெரியாத ஆள் கூட இப்போ eachini பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கூட இந்த மாதிரி எச்சின்னு கூப்பிடுறாங்க.
ம். ம்.
ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி யாருக்கு யாருக்கு கல்யாணம் ஆகலையோ, ஆணுக்கு ஆகலையா, பெண் எச்சினி வச்சுட்டு கூட பூஜை பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
அது ஒரு தப்பான விஷயம் எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஆனால் அப்படி வச்சுக்கிட்டா இந்த எச்சினி அவங்களை என்ன பண்ணுமோன்னு ஒரு பயம்.
ம். ம். ம்.
புரியுதம்மா?
புரியுது.
இதுக்கு என்னன்னா ஆணுக்கு பெண்ணுக்கு வந்து ஆகர்ஷணம் இருக்கும்.
ம்.
என்ன இருக்கும்? ஆகர்ஷணை.
ஓகே.
ஆகர்ஷணைன்னா ஒரு ஆள் பார்த்தா ஒரு ஆளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு கனெக்டிவிட்டி ஆமாம் இருக்கும்.
ஈர்ப்பு இருக்கும். ம். ம்.
அதே மாதிரி இந்த யக்ஷினி வந்து கல்யாணம் ஆகாத ஆணுங்களும் வீட்டில் வந்து கூட இது வச்சு பூஜைலாம் பண்ணலாம்.
ம். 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 ம்.
இதனால பெருசாக வந்து பாதிப்பு எதுவுமே இருக்காது.
ம்.
ஆனால் இது வச்சு நிறைய பேர் வந்து கெட்டது செய்வாங்க.
ம். ஓகே.
நல்லது பண்ணலாமான்னு நினச்சி வீட்டில் வச்சு பூஜை செஞ்சால் நல்லது நடக்கும்.
ம்.
அதே கெட்டது மாதிரி வேணுமானு செஞ்ச மாதிரின்னா கெட்டது நடக்கும் அம்மா.
ம். ஓகே.
அதை பற்றி வந்து நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்குது. அதுவும் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன், கேளுங்க.
ம். ம். இப்ப வந்து நெறைய பேர் வந்து ஆக்சுவலா சொல்றாங்க.
ஆமாம்
eachini வந்து நெறைய இடங்கள்ல வேல பாக்காது. ஏன்னா வந்து அது ஒரு பெண் தெய்வம்.
ஆமாம்.
அத வந்து வசியப்படுத்தி நம்ம இப்ப வந்து மாந்திரீகத்துக்கு, தாந்திரீகத்துக்கு, இந்த மாதிரி இந்த செய்வினை பண்றதுக்கு, செய்வினை எடுக்கிறதுக்கு, இந்த மாதிரி நெறைய விஷயங்களுக்கு வந்து எச்சினிய நம்ம யூஸ் பண்றோம்.
ம் ம்.
ஸோ எச்சினிய வச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ அத பத்தின உங்களோட கருத்து என்ன?
ம். அம்மா, eachini வச்சு டோட்டலாக உங்களுக்கு என்ன வேணுமோ, ஒரு அண்ணனை மாதிரி, ஒரு தங்காச்சி மாதிரி, வீட்டில் சகோதர மாதிரி eachini வச்சு எல்லாமே பண்ணலாம்.
ம். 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 ஓகே.
அப்படியே eachini வச்சு கூட கெட்டது செய்யலாம்.
ம். ம்.
புரியுதம்மா?
ம்.
ஒரு ஆளுனை கூட தூக்கலாம்.
ம்.
இப்படி போனால் எல்லாமே பண்ணலாம்.
ம். ம்.
நானும் வந்து இந்த குலத்தொழிலில் வந்துட்டு நான் இந்த மாதிரி நிறையா இடத்துக்களில் போய் என்னோட கண்ணால் பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
ஒரு அண்ணன் வந்து eachini வச்சுட்டு கெட்டது செஞ்சு வச்சிருக்கிறான்.
ம். ஓகே.
அதே ஒரு அண்ணன் ஒரு தம்பிக்கு செஞ்சு வச்சிருக்கிறான்.
ம்.
இந்த மாதிரி தகவல் வந்து எங்ககிட்ட நிறையாவே வந்திருக்கு.
ம். ஓகே.
புரியுதம்மா?
ம்.
ஒரு வீட்டில் வந்து ஒரு eachini வச்சுட்டு கெட்டது செஞ்சிட்டா அந்த வீட்டில் பணம் தங்காது, மனசாந்தி இருக்காது.
ம். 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 ஓகே.
புருஷனும் பொண்டாட்டிக்கு வந்து சந்தோஷமா வாழ்க்கையில் வந்து வாழ்றதே ஒரு கொடூரமாக ஆயிடும்.
ம். ம். ம்.
புரியுதம்மா?
புரியுது.
இந்த eachini சக்தி வந்து சாதாரணமான சக்தி இல்லை. இந்த eachini சக்தி வந்து ரொம்ப பயங்கரமானது.
ம். ம்.
இது ஒரு வாட்டி ஒரு ஆளுக்கு கனெக்டிவிட்டி ஆயிடுச்சுன்னா, புரியுதம்மா, அவங்க பாடிக்குள்ளே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு மென்டல் ஆகிடும்.
ம். புரியுது. ஓகே.
மென்டல் ஆகிடு, புரியுதம்மா?
ம்.
மென்டல் ஆகிட்டு அவங்க வாழ்க்கையில் வந்து அது என்ன சொல்லுவாங்கன்னா டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் வந்து டோட்டலாக கட் ஆகிடும்.
ம். ம். ஓகே. ஓகே.
அவர் இப்படியே போய்கிட்டே போய் லாஸ்ட்ல சூசைடு கூட
இப்போ ம்.
நடக்கும்.
ஓகே.
இது வந்து சும்மா நான் சொல்றேன், ஆனால் அது கண்ணால் பார்க்கும்போது அவங்க அனுபவிக்கும் போது அது வந்து சாதாரணமான ப்ராப்ளமே இல்லை.
ம். ம். ம்.
இந்த மாதிரி eachini வந்து பிரயோகம் பண்ணிக்கிட்டு வேற ஆளுக்கு செஞ்சுட்டு அவங்க நம்ம இடத்துக்கு வந்துட்டு, சுவாமி நம்ம பையன் வந்து மென்டல் ஆகிட்டா, வீட்டில் புருஷன் பொண்டாட்டி ப்ராப்ளம், பணம் நிற்கிறது இல்லை, வேலை போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு சுவாமின்னு இந்த எச்சினியினால் யார் பாதிக்கப்பட்ட அவங்கள யார் இருக்கிறாங்களோ நிறைய பேர் வந்துட்டு எங்கள் கிட்ட வந்துட்டு, புரியுதம்மா, இந்த மாதிரி பிரச்சனை சொன்னால் அதுக்கு நான் என்ன பரிகாரம் பண்ணணுமோ எல்லாமே பார்த்துட்டு அதுக்கு எல்லாமே நான் பரிகாரம் பண்ணால் எல்லாமே சந்தோஷமாக திருப்தியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க.
ம். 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 ஓகே. ஸோ இப்ப எச்சினிய வச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். எச்சினிய வச்சு வந்து செய்வினை பண்ணலாம்.
ஆமாம்.
அந்த மாதிரி வந்து ஒருத்தவங்கள அழிக்கிறதுக்கு நெறைய விஷயங்கள் பண்ணலாம்.
ம். கண்டிப்பாக.
அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்றதுக்கு நெறைய விதமான விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ இப்ப எச்சினிய வச்சு நல்ல விஷயங்கள் என்னென்னலாம் பண்ணலாம்? இதோட பயன்கள்லாம் என்னென்னவா இருக்கும்?
இது வந்து நம்ம ஃப்ரெண்டு மாதிரி தான்மா.
ஓகே.
நமக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது வந்து அந்த இடத்துல வேலை நடக்கலையா, இது அப்படியே வசியம் பண்ணிக்கிட்டு யாரைத்த நமக்கு வேலை கொடுக்கலையோ அவங்க மேலே அனுப்பிட்டா அவரை கூப்பிட்டுட்டு வேலை கொடுப்பாங்க.
ம். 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 ஓகே.
சப்போஸ் நம்ம பணம் வந்து கடனாக கொடுத்துருக்குமா, அது வந்து பல வருஷமாக வரலையா, இது அப்படியே அவர் மேலே விட்டுட்டு அந்த பணம் வர வச்சுக்கலாம்.
ம். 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 ஓகே.
புரியுதம்மா?
ம், ம், ம்.
நம்ம வந்து என்ன என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இது வச்சு ஒரு ஆள்னே அழிக்கலாம், இது வச்சு அந்த ஆள்னே ஜெயிக்கிறது மாதிரி கூட பண்ணலாம்.
ம். ம். ஓகே. ம்.
இதனால வந்து ஆனால் ரொம்ப ஜாகிரதை இருக்கணும். இந்த eachini வந்து எல்லா டைம் நம்ம பேச்சே கேட்காது.
ம், ம். ம்.
ஒரு ஒரு டைமில் வந்து அதுக்கு மூடு மாறிச்சன்னா ஒரு டைமில் கோழி கேட்கும், ஆடு கேட்கும், காவு கேட்கும், இந்த மாதிரிலாம் கேட்கும்.
ம். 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 ஓ! ஓகே.
புரியுதம்மா?
ம், ம்.
அதுக்கு அந்த டைம்லேயே கொடுக்கலையா அதை நம்மளை விட்டுட்டே போயிடும்.
ம். ம்.
அது பர்மனெண்ட் இருக்கிறது வந்து பெரிய விஷயம்.
ஓகே.
அது வந்து பர்மனெண்ட் இருக்கிறது வந்து பெரிய விஷயம்.
ம். சார் இப்ப eachini பத்தி நம்ம நெறைய விஷயங்கள் பேசிட்டே இருக்கோம் தொடர்ந்து.
ம். ம்.
ஸோ இப்ப எச்சினிய வந்து உங்களால எங்களுக்காக காட்ட முடியுமா?
eachini అనేది நீங்கள் பார்க்குறீங்களா?
ம்.
உங்கள் மனசில் அந்த எண்ணம் இருக்கா?
ம்.
ஆனால் பயப்படக்கூடாது.
ஓகே.
புரியுதம்மா?
ம்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன். நெறைய பேர இன்டர்வியூ பண்றதுனால பார்த்துருக்கேன்.
சூப்பர், நல்லது. அப்போ உங்களுக்கு பயமே இல்லை.
பயம் இல்லன்னு சொல்ல முடியாது.
<laughs> ஆ.
அது எப்படி பயம் இல்லாம இருக்கும்? கண்டிப்பா பயம் இருக்கும் தான்.
ம்.
பட் பார்த்துருக்கேன் நானு.
ஓகே, அப்படி இருந்தாலும் ஓகே, நோ ப்ராப்ளம்மா. நிறைய பேர் வந்து எச்சினான பேர் வாயிலிருந்து வரும்போதே அவங்க உடம்பு ஃபுல்லாக வந்து ஒரு வைப்ரேஷன் வரும், ஒரு பயம் வரும்.
ம். ம். ம், ம், ம்.
அந்த மாதிரி உங்களுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் தாராளமாக பார்க்கலாம்னு சொல்கிறீங்க. நான் கண்டிப்பாக eachini అనేది நான் உங்களுக்கு காட்டுவேன்.
ஓகே. ம்.
புரியுதம்மா?
ம்.
அது இருக்கா இல்லையா అనేది கூட சப்போஸ் அந்த அம்மா தேவி கருமாரி அம்மா அந்த பாக்கியம் நம்மளுக்கு கொடுத்துட்டா கூட அதோட பவர் கூட காட்டுற மாதிரி இருந்தால் கூட நான் காட்டுவேன்.
ம். ஓகே.
ஒன்றும் கவலைப்படாது.
ம்.
நான் பார்க்கறத நான் காட்டுறேன் பாருங்க.
ம்.
ஓம் ஆவாஹன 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 எச்சினாய நமஹ எச்சினாய நமஹ யக்ஷினி ஆவாஹயாமி. ஓம் ஓம் க்ளீம் ரீம் க்ளீம் க்ளீம் கண்டாய கண்டபேருண்டாய மகாதேவாய நாராயணாய ஓம் ஆவாஹன ஓம் ஆவாஹன பிரம்ம வித்யாய பிரம்ம வித்யாய அகண்ட வித்யாய அகண்ட வித்யாய. ஓம் க்ளீம் ரீம் ரீம் க்ளீம் யக்ஷினி ஆவாஹயாமி. ஆத்மா ஆவாஹயாமி. பிரம்மகாரிய ஆவாஹயாமி. தந்திரகாரிய பிராப்தி. ஓம் க்ளீம் ரீம் ஃபட் ஆவாஹன ஆவாஹன. பிரம்ம வித்யா அகண்ட வித்யா கேரளா வித்யா மந்திர வித்யா காசி வித்யா சர்வ வித்யா சர்வாகர்ஷண ஆவாஹயாமி. ஓம் ரீம் க்ளீம் ஃபட் ஃபட் ஸ்வாஹா. அம்மா என்ன பார்க்கணும்?
ம்.
சும்மா எச்சினி எச்சினி உருவம் பார்க்கணுமா?
எச்சினியோட உருவம் எப்படி இருக்கும்? ம்.
எச்சினி வர வைக்கணுமா? இல்லை வெச்சினி வச்சு உங்களுக்கு எதனா காரியம் பண்ணி கொடுக்கணுமா?
ஃபர்ஸ்ட் நீங்க வச்சிருக்க எச்சினிய காட்டுங்க.
என்ன வேணும் சொல்லு. ம்,
ஸோ காட்டுனதுக்கு அப்புறம் நான் ஒரு விஷயம் கேட்கிறேன். அது உங்களால பண்ண முடியுதான்னு பார்க்கலாம்.
சரி சரி அம்மா. ஓம் ரீம் க்ளீம் க்ளீம் ரீம் பிரம்ம மந்த்ராய ஆவாஹன. ஓம் பிரேதாத்மா ஆவாஹன. ஓம் சர்வாத்மா ஆவாஹன. ஓம் க்ளீம் ரீம் ரீம் ஸ்வாஹா. ஆவாஹனம் ஆவாஹனம் ஆவாஹனம். கிட்டிக்கிட்டே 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 க்ளீம் ரீம் ஃபட் ஆவாஹன ஆவாஹன ஆவாஹன. நீங்க பிடிப்பீங்களா இல்லை நான் பிடிச்சி காட்டணுமா?
இல்ல, இல்ல. நீங்களே புடிச்சு காட்டுங்க.
ஓம் ஸ்வாஹா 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 ஸ்வாஹா. பராசக்தி பராசக்தி பரமேஸ்வரி நாராயண. சிவாய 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 சிவாய. ஓம் ஆவாஹனம் ஓம் ஆவாஹனம் ஓம் ஆவாஹனம் ஓம் ஆவாஹனம். ஸ்வாஹா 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 ஸ்வாஹா. பார்த்துருக்கீங்களாம்மா?
இன்னும் கொஞ்சம் தூக்கி காட்டுங்க.
ஓகே.
தெரியுதா?
ஆ.
பார்க்கறதுக்கு பொம்மை தான்.
ம்.
இந்த பொம்மைக்குள்ள அம்பா கும்பா ரம்பா தேவி சக்கரம் மந்திரம் யக்ஞம் காரியம் விஜயம் ஸ்வாஹா பூஜை கரிஷ்யாமி இதெல்லாம் தெரியுமா?
ம். எனக்கு எதுவும் தெரியாது.
இந்த எச்சினி வச்சுட்டு செய்ய வேண்டியத காரியங்களும் பேரு பிரம்ம வித்யான்னு சொல்லுவாங்க, அகண்ட வித்யான்னு சொல்லுவாங்க, சர்வ மந்திரம் வசீகரம்னு சொல்லுவாங்க, பணவசியம், புரியுதா?
ம். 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 ம்.
தொழில் வசியம், ஆரோக்கிய வசியம், ஆண் பெண் வசியம், இதெல்லாம் வச்சு 100க்கு 1000%
ம். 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 ம்.
விஜயம் தான்.
ஸோ இவ்வளோ விஷயம் வந்து
ஆனால் இது வச்சுட்டு எல்லா காரியம் முடியும்.
ம்.
ஆனால் முதல்ல என்னன்னா நம்பணும்.
ம்.
நம்ம கோயிலுக்கு போனால் கோயிலில் கடவுள் இருப்பாங்களா?
ம். இருப்பாங்க.
கண்ணுக்கு தெரியுமா?
தெரியும், தெரிவாங்க. நம்ம நினைக்கிறதானே.
கண்ணுக்கு வந்து ரூபந்தான் தெரியும்.
ம்.
ஆனால் தெய்வத்தின் வந்து பார்க்க முடியாது.
ம். உணர முடியும்.
பஞ்சபூதங்கள் எத்தனை? 5.
ம்.
5ல வந்து காத்து இருக்கு.
ம்.
அந்த காத்துக்குள்ள புரியுதாம்மா எத்தனோ விசேஷங்கள் இருக்கும்.
ம்.
அதுல நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், காத்து இருக்கும், கருப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா கண்ணுக்கு தெரியுமா?
ம். தெரியாது.
தெரியாது. அதே போல இந்த பொம்மைக்குள்ள நிறைய விசேஷங்களும் உண்டாயிடுச்சு.
ம். ம். ம்.
அது வந்து நம்ம மாதிரி ஆளுங்கக்கிட்ட வந்து நிறைய வித்தைனால நம்ம இதுல இறக்க வச்சுட்டு ஆத்மா
ம். ம். ம்.
என்ன ஆத்மா? கெட்ட ஆத்மா, நல்ல ஆத்மா, எல்லா ஆத்மாங்களெல்லாம் வர வச்சுட்டு நமக்கு என்ன தேவைப்படுதமோ அதுதான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும்.
ம். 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 ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் இந்த எச்சினி வச்சு உங்களுக்கு அமைஞ்சு கொடுக்குறேன்.
ம். ம். ஓகே. ஸோ அத தான் நான் இப்ப கேட்க வந்தேன்.
உங்களுக்கு என்ன வேணும் சொல்லு. சொல்லு.
ஸோ இப்ப eachini இருக்கு. எச்சினியால இது பண்ண முடியும், அது பண்ண முடியும்னு நெறைய விஷயங்கள் சொன்னீங்க.
கண்டிப்பா
ஸோ இப்ப எச்சினியால எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் குடுக்க முடியுமா?
நான் வச்சுன்னு இருக்கா இல்லைன்னு டைரக்ட் நான் காட்ட முடியும்.
ஓகே.
அதெல்லாம் கேமராக்கெல்லாம் காட்டக்கூடாது.
ஆ.
ஆனாலும் நீங்கள் வந்து காட்டுங்கன்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக நான் காட்டுறேன்.
ம். சரி, ஓகே.
ஓம் நம சிவாய. ஈஸ்வரி பராசக்தி பரமேஸ்வரி ஆவாஹயாமி, பரமேஸ்வர ஆவாஹயாமி. ஓம் காட்டேரிக்க நமஹ. ஓம் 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 யக்ஷினி ஆவாஹயாமி. ஓம் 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 ஆத்மா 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 ஆவாஹயாமி ஆவாஹயாமி ஆவாஹயாமி. பிடிக்க முடியுமா?
இல்ல.
முடியுமா?
வேண்டாம்.
வேண்டாமா?
வேண்டாம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சர்வசக்தி பிரசன்ன சக்தி.
இந்த பொம்மைக்குள்ள 3 ஆத்மசக்தி இருக்கு.
ம்.
ஒன்று வந்து பெண், ஒன்று வந்து ஆண், ஒன்று வந்து பிரேதாத்மை.
ம். ம். ம்.
இந்த மூணுல உங்களுக்கு எச்சின்னு காட்டணும்.
ஓகே.
எச்சினி இருக்கா இல்லையா அது உங்க கண்ணுக்கு காட்டணும், பார்க்கறத ஆளுக்கு காட்டணும்.
ம். ம். ஆமா, அவ்வளோதான்.
அவ்வளோதானம்மா? நான் காட்டுற பாரு.
ம்.
ஓம் கிரீம் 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 ரீம் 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 பட் ஸ்வாஹா. ஓம் கேரளாய நமஹ, மந்த்ராய நமஹ, விசேஷாய நமஹ, விசேஷ மந்திர ஆவாஹன பீஜாட்சர மந்திரம் க்ளீம் ரீம் பட் பட் ஸ்வாஹா, க்ளீம் ரீம் பட் பட் ஸ்வாஹா, க்ளீம் ரீம் பட் பட் ஸ்வாஹா. ஆவாஹன பிரம்ம வித்யாய யக்ஷினி ஆவாஹன ஆவாஹன ஆவாஹன. ஓம் சக்தி ஓம் தேவி சக்தி ஓம் தேவி ஓம் தேவி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தேவி ஓம் தேவி ஓம் சக்தி ஓம் பராசக்தி நமஹ. பாతాள பைரவி ஆதிபராசக்தி நாராயணி அమ్మవారు కిటికిటిక స్వాహ కిటికిటి స్వాహ కిటికిటి స్వాహ. உங்க பேரம்மா?
அபிநயா.
அபிநய அம்மா, உன் பேரு சொல்லி கண்ணுக்கு தெரியணும், கண்ணுக்கு தெரியணும். எச்சினி ஆவாகனா ஆவாகனா ஆவாகனா. உன்னோட சக்தி காட்டணும். நீ இருக்கியா இல்லையா, நீ இருக்கா இல்லையா, நீ இருக்கா இல்லையா, நீ இருக்கிறது விஷயம் எனக்கு தெரியும். அதுதான் இப்போ நீங்கள் அபிநய அம்மாவுக்கு காட்டணும். ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய. ஓம் யட்சினி ஆவாகனா, ஓம் பிரம்மராட்சாசி ஆவாகனா, ஓம் பேதாளக மந்திரம் ஆவாகனா, ஓம் யட்சினி பட் பட் சுவாஹா, ஓம் குரு மந்திரம் குரு மந்திரம் குரு மந்திரம் ஆதீனம் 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 மந்திரம் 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 ஓம் ஸ்வாஹா ஓம் ஸ்வாஹா ஸ்வாஹா ஓம் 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 ஸ்வாஹா. ஆவாகன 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 பட் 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 பட். கைப்பிடி, ரெண்டு கையால புடி. எச்சினி காட்டணும், எச்சினி காட்டணும், எச்சினி காட்டணும். ஓம் சக்தி ஓம் சிவாய சிவ சங்கல்பாய யக்ஷினி ஆவாஹயாமி. ஓம் மந்திரம் ஆவாஹயாமி. ஓம் பட் பட் ஸ்வாஹா. ஆவாహన ஆவாహన ஆவாహన. பாத்தியா? ஓம் கட் ஓம் பட் ஸ்வாஹா. தேவி மந்திரம் చూషువా? பாத்தியா? అమ్మవారు ఆశీర్వాదం. ఓం యక్షిని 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 కట్టు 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 ఆవాహన స్వాహ.
இது எப்படி ருத்ராட்ச வந்தது?
நீ கூப்பிடுற தெய்வம் சிவனும், நான் கூப்பிடுற தெய்வம் యక్షిని.
எச்சினிలో பல விஷயங்கள் இருக்கு.
ஓகே.
முடியாத விஷயங்கள் எல்லாமே முடிச்சு காட்டும்.
இப்ப நான் வந்து மனசுல சிவபெருமான் நினைச்சதுனால எனக்கு வந்து ருத்ராட்ச கிடைச்சிருக்கு, அப்படிதானே?
ஆமா, உங்க சிவன் உங்க கூட இருப்பாங்க, நீ கவலவே படாது. இதுக்கு மேல உங்க காரியங்களெல்லாம் வெற்றி நடக்கும்.
ஓகே.
அమ్మவாரு தேவி எச்சினி அண்ணா சும்மாவா? எத்தனோ காரியங்கள்லாம் பண்ணி கொடுத்துருக்கே. இதெல்லாம் பிரம்ம வித்தைன்னு சொல்லுவாங்க. இந்த வித்தை யாருக்கிட்ட கிடையாது. கடவுள் கருமாரி அம்மாவோட ஆசீர்வாதத்தினால நம்ம தாத்தா நம்ம அப்பா கொடுத்த வரம், அந்த அப்பா வந்து எனக்கு கொடுத்த வரம் எல்லாமே நாங்கள் வந்து இதில் வந்து சர்வீஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. சேலஞ்ச் யார் இருந்தாலும் சரி முடிச்சு காட்டுறேன்.
ஓகே.
ஐயப்பராஜு.
ஓகே.
ஆமாம், அమ్మவார் ஆசீர்வாதம் கொடு. சிவாய சிவரூபாய மகாசக்தாய பரமேஸ்வராய ஓம் சக்தி யச்சனே நமஹ. இன்னும் என்ன வேணும்?
இப்ப நீங்க eachini இருக்கு அப்படின்றதெல்லாம் காட்டுனீங்க.
ஆமாம்.
இப்ப இந்த எச்சினிய வந்து நாங்க எப்படி வழிபடுறது? ஸோ இப்ப இத வாங்கி வீட்ல வைக்கலாமா? வீட்ல வச்சு இப்ப பூஜை பண்ணலாமா? ஸோ இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு. ஸோ அது எல்லாத்துக்கும் ஆன்சரா என்ன இருக்கும் சார்?
அம்மா, eachini வச்சுட்டு வீட்டில் இருந்தால் இதனால் நல்லது வந்து பல மடங்குகள் அதிகமாக நடக்கும்.
ம். ம்.
புரியுதம்மா? உங்கள் மாதிரி நல்லது செய்கிற ஆளுக்கு நான் கொடுப்பேன்.
ம்.
ஆவாகனம் பண்ணிக்கும் நான் கொடுப்பேன், வசியம் பண்ணிக்கும் நான் கொடுப்பேன்.
ம். ம்.
ஆனால் கெட்டது செஞ்சு கெட்டது பண்ணுவாங்களே அவங்களாம் கொடுக்க மாட்டேன்.
ம். ஓகே.
எதுக்குன்னா இது வச்சு ஆள்னே மேலே வர வைக்கலாம், கீழேக்கு அனுப்பலாம்.
ம். ம். ஓகே.
புரியுதாம்மா?
ம். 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 ம்.
அவங்க கெட்டது மாதிரி யூஸ் பண்ணிட்டா அதோட கர்மம் யாருக்கு வரும்?
ம்.
எனக்கு வரும்.
ஓகே.
புரியுதாம்மா?
ம். ம். ம்.
அதனால இது எல்லாரும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
ஆனால் கெட்டது செய்யணும்னு நினச்சிக்கிட்டா அவங்க வீடு காலி ஆகிடும்.
ம். ம்.
இது வாங்கிட்டு போய் வேற ஆளு மேலே சேவனை பண்ணணும், மாந்திரிகம் பண்ணணும்னா முதல் இவரு போயிடுவாங்க.
ம். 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 ஓகே.
புரியுதாம்மா?
ம். ம்.
நல்லது செய்யணும், இது வச்சுக்கிட்டு பணம் வர வச்சுக்கணும், இது வச்சுட்டு மனசாந்தி இருக்கணும், இது வச்சுக்கிட்டு சரியா நிறையா வேலைங்கள் பண்ணு வச்சுக்கணும்னா இது தாராளமாக நான் கொடுப்பேன்.
ம். ம்.
இதுக்கு வழிபாடெல்லாம் நான் சொல்லுவேன்.
ம். ஓகே.
இதுக்கு என்ன என்ன பண்ணணும், என்ன செய்யணும், இதுக்கு வழிபாடு வீட்டில் என்ன தெய்வத்துக்கு வந்து சொல்லுவாங்களம்மா, பூஜா, மந்திரம், உச்சாகரணம், பிரம்ம வித்யா, இதெல்லாம் நான் கொடுத்துட்டு கூட நான் கொடுப்பேன்.
ம். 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 ம்.
ஆனால் இதெல்லாம் நானும் தரமாட்டேன்.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
புரியுதம்மா?
புரியுது.
இது வந்து நான் தரமாட்டேன். ஆனால் இதோட சக்தி வந்து பலன் நான் கொடுப்பேன்.
ஓகே.
இதோட சக்தி வச்சுட்டு உங்களுக்கு என்ன காரியமும் நடக்கலையோ அந்த காரியமும் நடக்கிற மாதிரி நான் என்னோட சக்தி வச்சு எச்சின சக்தி வச்சு நான் பண்ணி காட்டுவேன்.
ம். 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 ஓகே.
அது வந்து 100% நடக்கும்.
ஓகே.
இது நான் கொடுக்க மாட்டேன். இது வந்து நம்ம தாத்தா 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 காலத்தில் வந்துக்கிட்டே இருக்கு.
அதனால நான் கொடுக்க மாட்டேன்.
அதோட சக்தியை வந்து கொடுப்பீங்க.
சக்தி கொடுப்பேன்.
ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து எச்சினியை பத்தியும் eachini சம்பந்தமா நிறைய சந்தேகங்கள் இருந்தது.
புரியுதாம்மா? ஆமா. கண்டிப்பா.
உண்மையா eachini இருக்கா?
ஆமா.
இதுல வந்து வீட்ல வந்து ஆண்கள் இருக்கப்ப கல்யாணம் ஆகாத ஆண்கள் வந்து வச்சு வழிபடலாமா?
ஆமா.
இந்த மாதிரி நிறைய சந்தேகங்களுக்கு ஒரு தீர்வா இந்த எபிசோடு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தாராளமா. ஆமா. கண்டிப்பா.
ஸோ ரொம்ப நன்றி சாமி.
ஹரஹர மகாதேவ், ஜெய ஸ்ரீராமு, అమ్మవారి ఆశీర్వాదం. ఓం జయం, ఓం జయం, ఓం జయం. సంతోషం.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.